அடுத்தபடியா தலைப்புக்குள்ளே போய் நானே பேசுகிறேன், என்னை நானே முன்மொழிஞ்சுக்கிறேன். மதுரை உள்ளூர் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற எம்பிக்களின் கூட்டு அரசியலும் மீன் சிலையும் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மீன் சிலை எங்கே என்ற விழிப்புணர்வு கருத்தரங்கத்தில் கலந்து கொண்ட என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் முதற்கண் மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, என் இதயத்தில் கனமாக ரணமாக ஓடிக்கொண்டிருக்கிற தமிழர்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிற, தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியாக தமிழர் கட்சியினுடைய நிறுவன பொதுச் செயலாளர் தோழர் தீரன் திருமுருகன் உள்ளிட்டிருக்கிற அவையை மீண்டும் வணங்குகிறேன். இந்த மீன் சிலைக்காக தொடர்ச்சியாக சட்ட போராட்டத்தை முன்னின்று நடத்தி நீதியரசர்களிடமிருந்து அனுமதி பெற்று அதற்காக பதினோரு பேர் கொண்ட குழுவை அமைத்தார்கள். ரெண்டு அமைச்சர்கள் முதல்ல இருக்கிறாங்க, பிடிவேல் பழனிவேல் தியாகராஜனும் மூர்த்தி அவர்களும். அதை தாண்டி இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் உள்பட ரயில்வே நிலையத்தினுடைய மேலாளர் உள்பட மொத்தம் பதினோரு பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டு மதுரையில் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து மீண்டும் அங்கே மீன் சிலை நிறுவப்பட வேண்டும் என்பதுதான் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசனுடைய தீர்ப்பு. ஏன் இங்கே மீன் சிலையை எடுத்தாங்க? ஏன் மீன் சிலை எடுத்ததை பற்றி இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கவலை இல்லை? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன் கவலை இல்லைன்னா, இங்கே தமிழர்களாகவே யாருமே இங்கே வாழலை. இங்கே நிதர்சனமாக நான் பேச விரும்புகிறேன், இங்கே யாருமே இன்னைக்கு தமிழர்களாக வாழலை. அதில் தான் இந்த பிரச்சனையுடைய ஆழம் இருக்குது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் எப்படி பேசுகிறோம் அப்படின்னா, சொல்லுங்க ப்ரோ, இந்த ஆன் the way bro, இந்த வந்துட்டேன், லேண்ட்மார்க் சொல்லுங்கள், உங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க ப்ரோ, இதான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. இதில் எங்கேயா தமிழ் வார்த்தை இருக்கா? அதுதான் நம்மளுடைய வழக்கு மொழியில் இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மொழியை தொலைச்சிட்டோம். அப்போ பண்பாடு கலாச்சாரம் எப்படி இங்கே நிற்கும்? இதெல்லாம் பண்பாடு கலாச்சாரத்தினுடைய சின்னம் தானே மீன். வழக்கு மொழியிலே தாய்மொழி செத்து போச்சு, கொன்னுட்டோம். பண்பாடு கலாச்சாரம் காணாமல் போச்சு. இப்போ மீன் சிலை மட்டும் எப்படி இருக்கும்? அதுவும் காணாமல் போயிடும். அப்போ மீன் சிலையை யார் கொண்டு வர்றா? பாண்டியனுடைய பேரரசனுடைய வாரிசா தன்னை முழுமையாக உணர்ந்து இந்த தமிழ் தேச விடுதலைக்காக, தமிழருடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக குரல் எழுப்புகிற தீரந்தோழரால் மட்டும்தான் இது சாத்தியப்படுத்த முடிஞ்சு. அதற்கே இந்த நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்காங்க. நானும் ஒரு முப்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறேன். எண்ணற்ற வழக்கறிஞர்கள் இருக்காங்க. யாராவது ஒரு வழக்கு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க, நாங்கள் செய்தியில் படிச்சிருக்கிறோம், நேராக பார்த்துருக்குறோம். அதுக்கு பின்னாடி அவங்ககிட்ட ஒரு சுயநலம் இருக்குது, அதையும் நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இருநூறு பொதுநல வழக்குகளை தொடர்ச்சியாக அதுக்காக தொடர்ச்சியாக ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சு அதுக்காக பொருள் செலவு, நேர செலவு, உடல் உழைப்பு, மன உளைச்சல், உடம்பை வருத்தி இருநூறு வழக்குகள் எனக்கு தெரிஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்காருன்னா தீரன் தோழர் மட்டும்தான். அப்போ ஒரு ஒப்பற்ற தலைவனை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் இந்த மதுரையில் இருக்கக்கூடிய மீன் சிலைக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்துச்சு.
அன்னைக்கு அது அந்த சுற்றி இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தில் இருக்கிற ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள்கிட்ட ஒரு பேசும் பொருளாக உருவாச்சு. அது வரைக்கும் யாருமே மீன் சிலையை பற்றி பேசவே இல்லை. அந்த முதல் ஆர்ப்பாட்டம், தமிழர் கட்சி சார்பாக நடந்த முதல் ஆர்ப்பாட்டம் தான் ஒரு பேசும் பொருளாக ஒரு இடத்துக்கு நகர்த்துறோம், நகர்த்தப்பட்டுச்சு. அதற்கு பின்னாடி தொடர்ச்சியாக சமூக ஊடகத்திலையும் அவருடைய தொடர்ச்சியான வேலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த மீன் சிலை எங்க எங்க எங்கன்றதான் இன்னைக்கு மதுரை மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு செய்தியை எதிரொலிக்குது. இன்னைக்கு உளவுத்துறையிலேருந்து அதிகாரிகள் ஒரு அஞ்சு பேர் கீழே வந்து நிற்கிறாங்க. என்ன காரணம்? தீரன் என்ன சொல்ல போறாரு? தமிழர் கட்சியினுடைய விழிப்புணர்வு கருத்தரங்கத்தில் என்ன சொல்ல போறாங்க, என்ன பேச போறாங்க? அதான் இன்னைக்கு ஆவலா அவங்க வந்து கீழே காத்துட்டு இருக்கிறாங்க. நம்மளும் என்ன செய்ய போறோம்? இப்போ கூட்டம் கருத்தரங்கம் நடத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? மீன் சிலை நிறுவிடுவாங்களா? இப்படியெல்லாம் சில கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அதுக்கு தான் அந்த விடை சொல்ல போகிறோம். மீன் சிலை மட்டும் இல்லை, இங்கே ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, பழனிவேல் தியாகராஜனும் மூர்த்தியும். அவங்களுக்குள்ள இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, திராவிட திமுக அரசு இங்கே ஆட்சியில் இருக்குது. நான் சொல்கிற ஆள் தான் இங்கே மேயராக வரணும்னு பழனிவேல் ராஜன் சொல்கிறாரு, நான் சொல்கிற ஆள் தான் மேயராக வரணும்னு மூர்த்தி சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அதிகார சண்டையும் கௌரவ பிரச்சனையும் தான் இங்கே முன்னெடுத்து போகிறே தவிர, அதுக்காக மக்களை பலி கொடுக்குறாங்களே தவிர இந்த மண்ணை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் இவங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா இவர்கள் திராவிட திராவிடர்கள். திராவிட எப்படி தமிழை பற்றி கவலைப்படுவான்? அப்போ இங்கே யார் கவலைப்படணும்? தமிழனா தன்னை யார் உணர்கிறார்களோ அவர்கள் தான் தன் மொழி மீது பற்றும், மொழி சாகக்கூடாது என்ற ஒரு குறைந்தபட்சம் மனிதாபிமானமும் கலந்துருக்கும். அது இவங்ககிட்ட இல்லை, அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற எம்பி வெங்கடேசன் ஒரு பொது உடைமை கட்சியினுடைய முன்னேற ஊழியர். அவர் அவர் அலுவலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே நிலையத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய மங்கம்மா சத்திரத்தில் தான் அவருடைய அலுவலகம் இருக்குது. மீன் சிலை நிறுவியது போதும் அவர் அங்கே தான் இருந்தார். மீன் சிலை எடுத்த போதும் அங்கே அவர் தான் அங்கே தான் இருந்தார். அவர் அறிக்கை கொடுத்தாரு, மீன் சிலை எடுக்கக்கூடாதுன்னு அறிக்கை கொடுத்தாரு. ஆனால் ஒரு வேலையுடைய வெற்றி எங்கே இருக்குது? நம்மளாம் யோசிங்க. ஒரு வேலையுடைய முயற்சி அது எப்போ வெற்றி அடையும்னா அது முடிவுக்கு வரும்போது தான் வெற்றி அடையும். இவர் முயற்சி மட்டுமே செஞ்சுட்டு விட்டுட்டார் பாராளுமன்ற உறுப்பினர். தொடர்ச்சியான முயற்சியை வெற்றிக்கு கொண்டு வந்தவர் தான் தோழர் theeran thirumurugan. சட்ட போராட்டத்திலையும் ஜனநாயக போராட்டத்தையும் கையில் எடுத்து அதை வெற்றி கொண்டார். அதை இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறதுல அரசு எந்த இடத்துல சிக்கலை உருவாக்குறான்? இந்த திராவிட கட்சிகள் முட்டுக்கட்டி அணிக்கிற அதிகாரிகள், அரசியல்வாதிகள். நீங்க அதான் பிரச்சனை. மூணு பேர் அந்த வழக்கில் வந்து மனுதாரா எதிர் மனுதாரா இணைச்சிருந்தார். ரயில்வே கோட்ட மேலாளர், மதுரை மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு ஒரு மூணு பேரை நியமிக்கிறாங்க. இவருக்கு அந்த வழக்கில் நீதியரசர்கள் தண்டனை கட்டணம் விதிச்சாங்க. இது வரைக்கும் அவர் என்னை பகிர்ந்துகிட்ட செய்தி, இது வரைக்கும் பொதுநல வழக்கில் நான் தண்டனை கட்டணமே பெற்றதில்லை தோழர், இதுதான் முதல் முதல்ல எனக்கு தண்டனை கட்டணம் இரண்டாயிரம் ரூபா. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், கண்டெம்ட் கோர்ட்னு போட்டு ரெண்டாயிரம் ரூபா ஃபைன் போட்டிருந்தாங்க தண்டனை கட்டணம். அந்த ரெண்டாயிரம் ரூபா தண்டனை கட்டணத்தை தன்னுடைய சொந்த காசை கட்டி மீண்டும் அந்த வழக்கை எடுத்து வெற்றி பெற்று தான் அந்த நீதியரசர் வழங்கிய தீர்ப்பு தான் அந்த பதினோரு பேர் கொண்ட குழு. அதையும் இன்ன வரைக்கும் இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கிடப்புல போட்ட மாதிரி கிணத்துல போட்ட கல்லா வந்து அசையாம கிடக்குது. அப்ப நம்ம இதை அப்படியே விட்டுட்டு போயிட முடியாது. அப்ப இதை இயக்கணும், மீன் சிலையை நிறுவியே ஆகணும். அப்ப அதுக்கு என்ன செய்யறது?
அப்போ தொடர்ச்சியாக நம்முடைய கட்சி எடுக்கக்கூடிய முன்னறிக்கை முன்னடிக்க நடவடிக்கையை தாண்டி இப்படி கருத்தரங்கங்கள் போட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய குறைந்தபட்ச கேள்விகள், இப்போ இருக்கிற ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இந்த மீன் சிலை தேவைதானா, இப்போ அது அவசியமா, அதனால நமக்கு என்ன வந்துட போகுது, இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம முத தெளிவாகிக்கிறணும். நம்ம அந்த பண்பாட்டு சின்னமாக ஒரு அடையாள சின்னமாக இதனுடைய தேவையும் அவசியத்தையும் இதனுடைய பாரம்பரிய வரலாறு மிக்க இருக்கக்கூடிய தமிழை சார்ந்து தாங்கி நிற்கிறதா அந்த பாண்டியனுடைய சின்னம். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பாருங்களேன், இங்கே அந்நியர்கள் சிலை அதிகம் இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும். ஏன் ஆங்கிலேயர்கள் கூட சிலை இருக்கிறது, ஆனால் தமிழ் மன்னர்களுக்கு யாருக்கும் இங்கே சிலையே இல்லை. ஏன் தமிழ்நாட்டில் தமிழர்கள் சிலை இல்லை? ஏன் ஒரு மீன் சிலை இந்த பாண்டிய மன்னனுடைய சின்னம்? ஏன் பாண்டிய மன்னனுடைய சின்னம் இருக்கிற மீனை வந்து எடுத்துட்டு ஏன் வைக்க மறுக்கிறான்? ரயில்வே நிலையத்தில் என்ன சொல்றான், அந்த தொடர்வண்டி நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்காக நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம், அந்த பணி நிறைவடைந்த பிறகு அதே இடத்தில் வைத்து விடுகிறோம் என்று அந்த மேலாளர் சொல்றார். தோழர் போய் தனியாக போய் கேட்டு வந்தார். அவர் தொடர்ச்சியான அழுத்தம் அப்படிதான் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஒரு இடத்துல அதை நிறுவவே மாட்டுறான். ஏன்னா அதை எல்லாத்தையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான் கூட முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். மதுரை யார் இருக்கா மதுரையில்? ரெண்டு அமைச்சர்கள். அதிமுக யார் இருந்தா? முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் தான் இருக்காரு. இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா மதுரையில் தான் இருக்கிறாரு. ரெண்டு அமைச்சர்கள் இன்னைக்கு அரசுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய இன்னைக்கு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. ரெண்டு அமைச்சர்கள் இத்தனை பேரும் இன்னைக்கு இருக்கிறாங்க. பாராளுமன்ற எம்பி வெங்கடேசன் மதுரை தான். அப்ப இன்னைக்கு மதுரையில மிகப்பெரிய அரசியல் மிகுந்த நகரம் ஒத்தக்கடையும் செல்லூரும். அப்ப இவ்வளவு பெரிய அளவுல இருக்கு. இன்னைக்கு மதுரையில் இவ்வளோ அமைச்சர்கள், அதிகாரம் கொண்ட அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மதுரையில் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. ஆனால் மதுரை யார்கிட்ட இருக்கு? மார்வாடிக்கிட்ட இருக்கு. மதுரை யார்கிட்ட இருக்கு? மார்வாடிக்கிட்ட இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வணிகங்கள் அனைத்தும் மார்வாடிக்கிட்ட போயிருச்சு. அதிகாரமும் யார்கிட்ட இருக்கு? திராவிடர்கிட்ட இருக்கு. வணிகம் யார்கிட்ட இருக்கு? மார்வாடிகிட்ட இருக்கு. அப்புறம் எப்படி இங்க மீன் சிலை சாத்தியம்? அப்ப இங்க யார்கிட்ட இருக்கு மீன் சிலை? மார்வாடிக்கிட்ட இருக்கு, திராவிடன்ட்ட இருக்கு. தமிழன்ட்ட என்ன இருக்கு? அதிகாரமற்றவனாக தமிழனை இந்த திராவிட அரசு தொடர்ச்சியாக திட்டமிட்டே பார்ப்பன கும்பல் சொல்றோம் இல்லையா, பிராமின்ஸ் சொல்றாங்கல்ல. அப்ப நம்மளை பெரிய அளவுக்கு பின்னாடி இருந்து நம்மளை அழிக்கு சக்தி யார் இருக்கிறான்னா அந்த பிராமணர்கள் தான். ஏங்க ஐயருக்கு நமக்கு என்ன சம்பந்தம்னு கூட உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஐயர் தான் நம்முடைய வாழ்க்கையை குழி தோண்டுவதில் முதல் கடப்பாறை அந்த பூமியில சொருகிறவன் ஐயர் தான். நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ரெண்டாவது அதுலேருந்து மல்லள்ளி போறவன் திராவிட கட்சிக்காரன். மூணாவது உள்ள போய் சத்தம் இல்லாமல் நம்மளே விழுந்துரும் பாருங்க. நம்ம தமிழை நம்ம தான் போய் உள்ள விழுந்துருவோம், நம்மளே விழுந்துருவோம். அவெல்லாம் தள்ளிவிட வேணாம். இன்னைக்கு நம்ம அதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு மொழி பற்றிய கவலையோ, என்னுடைய மொழி தாய்மொழி தமிழ் நான் மறுக்கப்படுகிறேன், என் மொழி மறுக்கப்படுது, என்னுடைய உரிமை இழந்து தான் நான் வாழ்கிறேன் அப்படின்றத நம்மளே கவலைப்படலை. முதல் நம்ம கவலை கொள்ளணும். நம்முடைய மொழியுடைய வரலாறு என்ன, பண்பாடு என்ன, அது எதை பற்றியும் நமக்கு கவலை இல்லை. ஏன்னா அதுக்கு தான் நமக்கு வந்து என்ன செய்கிறான், கிரிக்கெட்னு ஒன்று வச்சிருக்கான். இளைஞர்கள் பூரா கவலையே கொள்ளாமல் கிரிக்கெட் பார்த்துக்கிட்டே இருக்கணும், பெண்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நாடகம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இடையில சினிமா நடிகர்கள் விஜய் விஜய் வந்து வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு. அஜித்துக்கு பெரிய ரசிகர் கூட்டம். அப்போ தமிழ்நாடு முழுவதும் அப்படி ஒரு பிரித்தாளும் தந்திரத்தை இந்த அரசு பெரிய ஊடகத்தின் வாயிலாக நம்மளை எல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கான், மூல செலவு பண்ணி வச்சிருக்கிறான். அந்த மூல செலவு பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் தேவை இல்லையா? அந்த அதிகாரம் தான் பிராமண அதிகாரம். இங்கே பிராமணத்தை அதிகாரத்தை தாண்டி இங்கே ஒன்றும் செஞ்சிட முடியாது. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய தைரியம் வேணும். மிகப்பெரிய சட்ட நுணுக்கத்தோட போராடக்கூடிய தீரன் திருமுருகனால மட்டும்தான் அதை உடைக்க முடியும். அப்படி தான் நிறைய உடைச்சிருக்கிறார், வேற ஆளையும் உடைக்கவே முடியல. மதுரைக்குள்ள எவ்வளவோ எனக்கு தெரிஞ்ச ஜாம்பவான் வழக்கறிஞர் இருக்காங்க, யாருமே பொதுநல வழக்கு போட்டதில்லை. ஏன்னா ஒரு பொதுநல வழக்கு போகிறது குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாய் செலவாகும். யாருமே தன்னுடைய சொந்த வருமானத்திலேருந்து இருபதாயிரம் ரூபாய் எடுத்து ஒரு பொதுநல வழக்கு போகிறதுக்கு எந்த வழக்கறிஞரும் தயாரா இல்லை. அதுக்கு நாட்கள் எவ்வளோ செலவாகும் தெரியுங்களா? குறைந்தபட்சம் ஒரு மாதம் அவகாசம் ஆகும். ஏன்னா அது சம்பந்தமான முகாந்திரத்தை தேடி எடுத்து அந்த வழக்கை பதிவு செய்யறது. இந்த மீன் சிலைக்காக நான் அவர்கிட்ட இருந்த கற்றுக்கிட்டது என்னன்னா, ரொம்ப மெனக்கடல். உடல் அவருக்கு சுவர் அதிகம், உடல் சோர்ந்துட்டாரு. இருந்தாலும் திரும்ப போய் ஆஃபீஸில் உட்காந்து அந்த முகாந்திரத்தை கணினியில் தேடுறாரு. என்கிட்ட தகவல் கேட்குறாரு, அவர் நிறைய பேர்த்திட்ட கேட்குறாரு, முகாந்திரத்தை பூரா எடுக்கிறாரு, மீண்டும் ஓடுறாரு. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கனால தான் இன்றைக்கி அது குறைந்தபட்சம் என்னவா வந்து நிற்கிது, ஒரு வெற்றி இடத்தை வந்து நிற்கிது. எப்பயுமே ஒரு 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 சொல்லு இருக்கு, வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்பது விதி. அது வெறுமனா அப்படிலாம் இருக்காது. நம்ம சொல்லுவோம்ல வெறும் இடமா இருக்குன்னு, அப்படிலாம் கிடையாது. அங்கே ஒரு காற்று இருக்கு, நம்ம கண்ணுக்கு தான் தெரியாது. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த மொழி ஆளுமை போய் சேரணும் அப்படின்றதுல அவர் துடிப்பை வேலை செஞ்சிருக்கிறார். பத்தாண்டு இயக்க அரசியலுக்கு பின்னாடி தேர்தல் அரசியல் பாதையை கையில் எடுத்து தொடர்ச்சியான இயக்கங்கள், மணிப்பூர் பிரச்சனையிலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை முதன்மையாக்கப்படுதோ அந்த பிரச்சனை எல்லாம் முதல் குரலாக எழுப்புறது தமிழர் கட்சி தான். நீங்கள் எல்லாரும் வந்து பதிவு செய்யுங்க. இன்னைக்கு நமக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னா, முகலின் வாயிலாக நம்ம தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய பாண்டிய சேர சோழனுடைய மன்னருடைய சிலை ஏன் நிறுவப்படலை? அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டு நகர்த்த வேண்டிய அவசியம். திராவிட அரசனுடைய குரல் வலையை பிடிக்கணும்ல. நம்ம தமிழை நம்மளே பிடிக்கலன்னா யார் பிடிப்பா? தமிழ்நாட்டில் தமிழே இல்லைங்க, தமிழனுக்கு இங்கே உரிமை இல்லை. இப்போ இந்த ஒத்தக்கடை ஊராட்சியாக இருக்குது. இந்த ஊராட்சியை இந்த அரசு, இந்த மதுரையில் இருக்கக்கூடிய மூர்த்தின்ற ஒரு அமைச்சர் என்ன செய்யறாருன்னா, மாநகராட்சியை இணைக்க ஒரு திட்டமிட்டு இருக்கிறார். அவருடைய சுயநலத்துக்காக மட்டும் சில பேரை பழி வாங்கணும், சில ஆதாயங்கள் பெறணும், மாநகராட்சி நான் சொல்லுக்கு கீழே தான் மாநகராட்சி வரணுன்ற ஒரே சுயநலத்துக்காக ஊராட்சியை வந்து மாநகராட்சியை இணைக்க பார்க்குறாரு. அப்போ இங்கே ஊராட்சியில் கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகள், நூறு நாள் வேலை திட்டம், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை வாழ்வாதார உழைக்கும் மக்களுடைய, தமிழ் மக்களுடைய அத்தனை வாழ்க்கையை நசுக்க பார்க்குறாங்க இந்த திராவிட அரசு. ஏன்னா அதிகாரம் இருக்குது, நம்மகிட்ட என்ன இருக்குது? இல்லை. அதை பெறணும்ல.
இங்க இருக்கக்கூடிய பொது பொதுநலமா பேசக்கூடிய ஒரு பொது உடைமை கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் வெறும் அறிக்கை மட்டும்தான் கொடுக்குறாரு. அதுக்காக என்ன வேலை செஞ்சீங்க? இங்கே தமிழ் மன்னர்கள் சிலை நிறுவவோ மீண்டும் அந்த மீன் சிலை அங்கே நிறுவப்படுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து என்ன பொது தீர்மானம் போட்டு நிறைவேற்றிருக்கீங்க? அதுக்காக மார்க்சிஸ்ட் கட்சியிலிருந்து என்ன அழுத்தம் கொடுத்துருக்கீங்க? ஒரு கேள்வி. திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுக்காக என்ன அழுத்தம் கொடுத்துருக்கு? இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன அழுத்தம் கொடுத்துருக்கீங்க? ஒரு அழுத்தமும் கொடுக்கல. அதானே இன்னைக்கு நிதர்சனமான உண்மையா இருக்கு. அப்ப இவங்க என்னவா இருக்கிறாங்க? இவங்க யாருக்கான அரசு? இப்ப அதான் இங்க கேள்வி. அரசை ஆளுகிற இந்த வர்க்கம் யாருக்கான வர்க்கமா இருக்கு? பணக்கார வர்க்கமாக இருக்கு. பிராமண வர்க்கத்தினுடைய கூட்டு சதி செய்யக்கூடிய, நமக்கெல்லாம் தெரியாமல் கூட்டு உறவு வைத்திருக்கக்கூடிய பங்காளிகளாக இருக்கான். திராவிடன் பூரா பிராமணர்களுடைய பங்காளியா இருக்கிறான். என்னால் அதை அடிச்சு சொல்ல முடியும். ஏன்னா நான் ஒரு காலத்தில் திராவிட கட்சியில பயணிச்சவன், அதனால எனக்கு அது தெரியும். நானே நீண்ட நாளைக்கு பிறகுதான் என் மொழி மீது, என் மொழியின் வரலாறு மீதும் எனக்கு ஒரு பற்று ஏற்பட்டு என்னை நானே கேட்டுக்கொண்டுதான் திராவிட கட்சியிலிருந்து வெளியேறி தமிழர் கட்சியில் இணைஞ்சேன். அப்ப நானே ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். இவ்வளோ நாட்கள் நான் திராவிடத்திலிருந்து என் தமிழுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நானே அநீதி இழைச்சிருக்கேன், நானே என்னுடைய மொழியை குழி தோண்டி புதைச்சிருக்கேன். இப்பத்தான் தீரன் தோழர் என் கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து தமிழ் உயிர் பிழைப்பதற்கு ஒரு சொட்டு நீரை அந்த தமிழ் செடியில ஊற்றிருக்கிறோம். இந்த தமிழர் கட்சி செடி மரமாக வளரும். அந்த நேரத்தில் சொல்றேன், பதிவு செஞ்சுங்க. ஒவ்வொரு இளைஞர்களும் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாட்டை கவனிக்கணும். அப்படி கவனிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஊடகத்தின் வாயிலாக, சமூகத்தின் வாயிலாக சந்திக்கும் நபர்களிடத்துல தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாட்டை அடுத்த இடத்துக்கு நம்ம நகர்த்தி போறதனுடைய விளைவாக மட்டும்தான் இந்த திராவிட அரசையும் பார்ப்பன சக்திகளையும் ஒழிக்க முடியும். ஏன்னா அந்த மிகப்பெரிய அபூர்வமான ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா, இந்த தமிழ் அப்படின்ற மொழி சார்ந்திருக்கிற, தமிழ் அப்படின்ற மொழியை உள்வாங்கி இருக்கக்கூடிய தாய்மொழி தமிழாக இருக்கக்கூடிய ஒரு தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா பழைய வரலாறுகளை எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னால், நான் சமீபத்தில் தான் தமிழ் வரலாறையே படிக்க தொடங்கினேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்ததெல்லாம் எனக்கு நினைவில் இல்லை. அப்படி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வரலாறுகள் தமிழர்கள் எல்லா பேர்த்தையும் அடித்து தும்சம் பண்ணியிருக்கான் ஒரு ஆளாக நின்று. அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் துப்பாக்கி குண்டை நெஞ்சில் தாங்கினே தமிழன். நான் படித்து பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அப்போ அவ்வளோ பெரிய துப்பாக்கி குண்டுகளையும் தாங்கி தன்னுடைய தாய்மண் விடுதலைக்காக செத்துப்போன அந்த தமிழனுடைய நினைவு நமக்கு வேணாமா? அப்படி ஒரு நினைவே இங்கே இல்லை. நான் ஒரு இருபது வருடத்திற்கு முன்னாடியே ஒரு திருமணத்துக்காக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தப்ப ஒரு போர்டு இருந்துச்சு. அதில் என்ன எழுதி போட்டிருந்தாங்கன்னா, இங்கு தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு எழுதி போட்டிருந்தாங்க. நான் என் நண்பர்கிட்ட கேட்டேன், என்னடா இது தமிழ்நாடு தானடா, இங்கே சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்யப்படும், இங்கே தெலுங்குல அர்ச்சனை செய்யப்படும், இங்கே மலையாளத்தில் அர்ச்சனை செய்யப்படும் போட்டிருந்தா சரி, வேற மா வேற மொழியை வந்து அந்த இதில் சொல்கிறாங்கன்னு. தமிழ்நாட்டிலேயே இங்கே தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் போட்டிருக்கேன்னா அப்போ தமிழ்நாடு இல்லையா அது? அப்போ இங்கே முதன்மையான மொழி தமிழ் இல்லையா? அங்கே அம்பலப்படுத்தினேன். அது தைரியமாக எழுதி வச்சது யாரு? ஒரு பிராமணன். அந்த பிராமண கோயில் இது கட்டுப்பாட்டில் வருது, இந்து ச சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. யார் ஆட்சியில் இருக்கா? அன்னைக்கு அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு.
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை. நீங்கள் ஒன்று விளங்கிருங்க, உதயசூரியனும் ரெட்டலையும் கூட்டு நண்பர்கள், கூட்டு பங்காளிகள், நம்ம கொலையாக இருக்கக்கூடிய கூட்டு எதிரிகள் அவங்களாம். நம்மை நம்ம காப்பாற்றணும், நம்முடைய மொழியை நம்ம காப்பாற்றணும்னா தமிழர் கட்சியினுடைய தீரன் திருமுருகன் தோழருடைய கரத்தை நம்ம வலுப்படுத்தணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். தொடர்ச்சி அவர் மனுஷன் தமிழ் தமிழ் தமிழுடைய எங்கெல்லாம் தமிழன் அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒத்தையா கூட போய் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கார், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். நீங்கள் அவருடைய theeran thirumurugan தோழருடைய முகநூல் பக்கத்துக்குள்ளே போய் பாருங்க, ஒரு இந்தி பேர் எழுதியிருக்கு. ஒரு ஒரு ஆளாக போய் சண்டை போடுறாரு. எப்படி நீ இந்தி பேர் எழுதலாம்? சட்டம் என்ன சொல்லிருக்கு தெரியுமா? ஒரு பேருக்கு இடையில வந்து இவ்வளோ கேப் விட்டு இன்னொரு பேர் போடணும். அது எந்த இடத்துல இருக்கே அங்கே தாய்மொழியில் பேர் போடணும் தொடர்ச்சியா. அதே மாதிரி பன்னாட்டு கார் நிறுவனங்கள் பேர் பூரா ஆங்கிலத்தில் தான் இருந்துச்சு. ஆடி கார் கம்பெனிலேருந்து மகேந்திரா கார் கம்பெனி வரைக்கும் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருந்துச்சு. அதற்காக போய் முதாடி மொத போய் அங்கே நின்று முகநூல் பக்கத்தில் ஒரு சொல்கிறார் செய்தியை, அங்கே இருக்கிற மேலாளரை சந்திக்கிறாரு, ஒரு மனு கொடுக்குறாரு, அவர்கிட்ட பேசுகிறாரு, அதை சட்ட போராட்டம் நடத்துறதுக்கு ஒரு பொதுநல வழக்கு போகிறாரு, அதை அனுமதி வாங்குறாரு, ஒரு ஆர்டர் வாங்குறாரு. அதன் அடிப்படையில் பூராமே இப்போ தமிழ் பேர் வச்சுட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி அனைத்து கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வணிகங்கள் அனைத்தும் தமிழில் பேர் வச்சதுக்கு மிகப்பெரிய காரணம் தோழர் தீரன் திருமுருகன். அவருக்கு இந்த நேரத்தில் நான் மறுபடியும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்மளும் தமிழன் தாங்க, நம்ம ஏன் அதை செய்யலை? அவர் ஒரு தொழில் வச்சிருக்காரு, குடும்பம் இருக்குது, அவரெல்லாம் விட்டுவிட்டு ஏன் இந்த வேலை செய்யணும் அவருக்கு? நீ அதை கொஞ்சம் யோசிக்கணும்ல. ஒட்டுமொத்த தமிழனுடைய பிரதிநிதியை மட்டும் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா அவர் ஒரு ஆளை மட்டும் எவ்வளோ நாள் இயங்க முடியும்? நம்ம என்ன செய்றோம்னா, இனிமேல் அவர் வழிகாட்டுற இடத்துல வச்சுட்டு வேலை நம்ம செய்யணும்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? வேலைகளை நம்ம அனைவரும் பிரித்து எடுத்து செய்யணும். உங்க பகுதியில் இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் தமிழர்களுடைய வரலாற்று எங்க மறைக்கப்பட்டிருக்கு தோண்டி எடுங்க. எங்க பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு நான் தோண்டி எடுக்கிறேன், நீங்கள் நானும் கலந்து பேசுவோம். எந்த இடத்துல இருக்கு, எந்த இடத்துல சிக்கல் இருக்கு, அந்த சிக்கலை கொண்டு தீரந்தோளுக்கு முன்னாடி வைப்போம், கலந்து பேசுவோம். அவர் வழிகாட்டுதல நம்ம என்ன செய்வோம், செயல்படுத்துவோம். அது வெற்றியை நோக்கி போகும். தமிழன் எங்கெல்லாம் குனிகிறானோ கொட்டப்படுகுதோ அங்கெல்லாம் நிமிந்து நிற்போம், தமிழர் கட்சியா நிற்போம். இப்போ இங்க இருக்கக்கூடிய அளவுல பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் தொடர்ச்சியா பாருங்களேன், சாராயம் மட்டுமே வச்சு வித்துக்கிட்டு இருப்பேன், டாஸ்மார்க் வச்சு வித்துக்கிட்டு இருப்பேன். இப்போ இந்த அரசு என்ன செய்கிறாங்கன்னா, ஜெகத் ரட்சகன் சொல்லி ஒரு எம்பி இருக்கிறார், அவர் சாராய ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறார். தயாநிதி மாறன் குடும்பம் சாராய ஃபேக்ட்ரி வச்சிருக்கான். பார்த்தீங்கன்னா அந்த திராவிட அமைச்சர்கள், எம்பிக்கள், அதில் இருக்கக்கூடிய பண முதலைகள் அனைவருமே சாராய ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க. கனிமொழி வரைக்கும் டாஸ்மார்க் கண்ணகின்னு கனிமொழிக்கு பேர் வச்சிருக்காரு தோழர், டாஸ்மார்க் கண்ணகி. சரியா தானே இருக்கு? ஆ, அப்போ அந்த உண்மையை தான் அவர் சொல்கிறார். அப்போ இந்த இவங்கெல்லாம் என்ன ஒரு வடிவத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா? சாராயம். அப்போ சாராயமும் நீ தான் காய்ச்சுற, டாஸ்மார்க் விற்கிற சரக்கு ஆலையும் நீ தான் வச்சு நடத்துகிற, இங்கே தாலி அறுக்கக்கூடாதுன்னு கண்ணகி மாதிரியே பேசுகிற கனிமொழி என்னதான் செய்கிறது?
சாராயத்தை நீ தான் விற்ப, சாகடிக்கிறது நீ தான் சாகடிப்ப, அதுக்கு பத்து லட்ச ரூபா நீயே அறிவிப்ப. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே? அப்போ தமிழர்களை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? ஏன்னா இன்னைக்கு எல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அதிகாரத்தை அனைத்தையும் நாம் யாரிடத்தில் கொடுத்து விட்டோம்? அண்ணாதுரையிடமும் கலைஞரிடத்திலும் பாதி பாதி கொடுத்து விட்டு நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? குறைந்தபட்ச உரிமைக்காகவும் சலுகைக்காகவும் தாலுகா அலுவலகத்திற்கும் மாவட்ட அலுவலகத்திற்கும் அலைந்து கொண்டிருக்கிறோம், அலக்களிக்கப்படுகிறோம். ஆனால் நம் வீட்டுகளில் நம் வீடுகளில் ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் இரட்டை இலை என்று எழுதப்பட்டே கொண்டிருக்கிறது. மறந்துடாதீங்க. வட்ட வட்டம் தேர்தலில் உழைக்கும் தமிழ் மக்களுடைய வீட்டு செவத்தில் என்ன எழுதுறான்? ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் எழுதுவான் திமுக காரன். அடுத்த செ அடுத்த வீட்டில் ஏழைகளின் சின்னம் இரட்டை இலைன்னு எழுதுவான். நான் கேட்குறேன், தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் மாறி மாறி இந்த தமிழகத்தை தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழர்கள் குறைந்தபட்ச சலுகையை கூட இன்னும் பெற முடியாமல் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கமே, ஏழைகள் சின்னமாக மாறிடுச்சா உதயசூரியன்? ஏழைகளின் சின்னமாக மாறிடுச்சா இரட்டை இலை? இல்லை. சரியா? இல்லை இல்லை. நமக்கு ஒரு விடிவு உருவாயிருச்சா? நம்ம பிள்ளைகளுக்கு கல்வி கிடைச்சிருச்சா? நமக்கு ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, பாதுகாப்பான வாழ்க்கை இந்த தமிழக அரசு கொடுத்துருச்சா? இல்லை. அப்போ இந்த அரசு யாருக்கான அரசு? அதான் மிகப்பெரிய கேள்வி. இந்த அரசு தமிழர்களுக்கான அரசு இருந்தால் இது நேரம் நிறுவிருப்பான். தீரந்தோழருக்கு வேற வேலை இருந்திருக்கு, நாங்கெல்லாம் வேற இடத்துக்கு பயணிச்சுக்கிட்டே இருந்திருப்போம் அடுத்த கோரிக்கை நோக்கி. அப்ப இந்த அரசு யாருக்கான அரசா இருக்கு? அதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த அரசு திராவிடன், திராவிடனுக்கு பின்னாடி யார் இருந்து இயக்குறா? பச்சைமை கையெழுத்து போடுறவன் பிராமணன். பிராமணனும் திராவிடனும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த வரலாற்று மொழிகளையும் ஆவணங்களையும் சின்னங்களையும் அழிக்கிறதுல உறுதியா இருக்கிறான். ஆனா காப்பாத்துற நம்ம யாருமே உறுதியா இல்லை. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் என்னன்னா, தமிழ் மன்னர்களும் தமிழ் மன்னர்களுடைய சின்னமா இருக்கக்கூடிய மீன் போன்ற அத்தனை சின்னங்களும் தமிழ்நாட்டிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். மீட்டெடுப்பதற்கு அத்தனை வகையிலும் முழு தைரியத்தோடு முழு பக்கபலமாக நமக்கு theeran thirumurugan தோழர் இருக்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும்? நம்ம களத்தில் இறங்கி செயல்படுத்த வேண்டிய வேலை மட்டும்தான் நமக்கு பாக்கியம் முன்னாடி நிற்குது. சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தில் கலந்து ஒரு அத்தனை பேரும் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிமிடத்தில் இந்த கூட்டம் முடிந்து நீங்கள் செல்லும் பொழுது தயவு செஞ்சு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன், தமிழராக எழுந்து தமிழராக செல்லுங்கள். நாளை எந்திரிக்கும் பொழுது காலையில் தமிழராக நீங்கள் உணர்ந்து ஒரு நாள் ஒரு நாள் முதல்வர் மாதிரி உங்கள்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரு நாள் தமிழனா இருங்க. காலையிலேருந்து நீங்கள் இரவு தூங்குற வரைக்கும் தமிழனா ஒரு நாள் இருந்து பாருங்களேன், உங்களுக்கு உணர்வு புரிஞ்சிடும். உங்களுக்கு மிகப்பெரிய வெறி வரும், இதயமே நொறுங்கி வெடிச்சு வர்ற அளவுக்கு இருக்கும். என்னடா இவ்வளோ பெரிய அநீதிக்கு இழைக்கப்பட்டு இவ்வளோ உரிமை இழந்து இவ்வளோ நசுக்கப்பட்டு வாழ்ந்திருக்குன்றதை இவ்வளோ நாளாக உணராமலே நம்மளும் மெத்தனமான வாழ்க்கையை, காசு கிடைச்சா போதும், தூக்கம் வந்தால் தூங்கிடுவோம், சாப்பிட்டா எந்திரிச்சு போயிடுவோம், இப்படியே வாழ்ந்துட்டோமே அப்படின்னு நீங்கள் உணரப்படுவீங்க.
ஏன்னா அந்த மாதிரியான உறவுகளையும் அந்த மாதிரியான ஒரு நெருக்கத்தையும் அந்த மாதிரியான வாய்ப்பையும் இந்த திராவிட அரசு யாருக்குமே வழங்கலை. ஒரு பூதகரமான ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னு வச்சுங்களேன், அதை உருவாக்குறது அவன் தான். அதை உருவாக்கிட்டு அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னா, திண்டுக்கல்ல ஒரு பிரச்சனைனா மதுரையில் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுவான். அதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி ஊடகங்கள் பூரா மதுரையை காமிச்சிரும், திண்டுக்கல்லை விட்டுருவாங்க. அப்போ திண்டுக்கல்ல அப்படி இருக்கா, மதுரையில் ஒரு பிரச்சனை கிளம்புதுன்னு வச்சுங்களேன், கோயம்புத்தூருக்கு போயிடுவான். நம்ம பார்க்குறோம்ல, காலையில் ஒரு செய்தி தீப்பிடிச்சி எரியும், சாயந்தரம் இன்னொரு செய்தி மறைச்சு போடும், பார்த்துருக்கீங்களா? காலை தினத்தந்தியில் ஒரு செய்தியை போடுவான், தீ பிடிக்கும், மாலை மாலை மலரில் வேற செய்தி போட்டு அதை மறக்கடிச்சிருவான். அப்போ என்னவா இருக்கு? நம்மளை என்ன செய்யறான்? நம்மளுடைய போர்க்குணமோ நம்மளோட குறைந்தபட்ச சிந்தனை ஆற்றலை கூட இங்கே என்ன செய்யறான்? தடுக்கப்படுது. அதுலேருந்து நம்ம என்ன பண்றோம்? தடுத்து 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 ஒரு கட்டத்தில் நமக்கு சிந்தனையே இல்லாமல் பாட்டு கேளு, டிவியில் போய் நாடகம் பாரு, கிரிக்கெட் பாரு, ஒலிம்பிக் பாரு, இன்னைக்கு அப்படி வந்துட்டான். இன்னைக்கு தான் புரோல உணர்ந்து விட்டாங்க இல்லை. அப்போ இந்த திராவிட அரசு மக்களுக்கான அரசு அல்ல, குறிப்பாக தமிழர்களுக்கான எதிரான அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதை தாண்டி கூட்டு சதியில் இருக்கக்கூடிய பிராமணர்களை நாம் தோலுரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இன்னைக்கு எல்லா தொழில் நகரமும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு யார்கிட்ட போயிருச்சு? வடநாட்டுக்காரன் கையில் போயிருச்சு. இன்னைக்கு திருப்பூர் தமிழன் கட்டி ஆண்ட மாவட்டம் திருப்பூர் இன்னைக்கு தமிழன்ட்ட இல்லை. திருப்பூர் பூரா வடமாநில தொழிலாளர்கள் நிறைஞ்சிட்டான். அதே மாதிரி தொழில் நகரமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இன்னைக்கு வடமாநில தொழிலாளர்கள் நிறைஞ்சிட்டான். சென்னையில் பெருவாரியாக தமிழர்கள் இருந்த பகுதி அனைத்திலையும் இன்னைக்கு கட்டுமான துறையிலிருந்து அனைத்து துறைகளையும் வடநாட்டுக்காரன் நிரம்பி வழிஞ்சிட்டான். மதுரையிலையும் கட்டுமான தொழிலில் தமிழர்கள் குறைஞ்சு வடநாட்டுக்காரன் நிரம்பிட்டான். அப்போ தமிழ்நாட்டில் யாரா இருக்கா? தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு நீ வடநாட்டுக்காரனை கொண்டாந்து நிரப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா தமிழெல்லாம் எங்க? தமிழெல்லாம் எங்க இருக்கேன் தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். தமிழன்ல பாதி பேர் செத்து போயிட்டான், பாதி பேர் மனநோய் ஆக்கிட்டாங்க, பாதி பேர் குடியாரன் ஆக்கிட்டான், பாதி பேர் சூதாடி ஆக்கிட்டாங்க. அதனால தான் அவன் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைக்கு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் பிளாக்ல சாராயம் கொடுத்து என்ன பண்ணுறான்? காலையிலேயே போதையாக்கிடுறான். அப்படி இல்லை வேலைக்கு போயிடுவோன்னு வேலைக்கே போனாலும் பன்னெண்டு மணிக்கு அந்த ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு என்ன பண்ணிடுறான்? குடிக்க ஆசையை தூண்டிடுறான். அந்த குடித்ததுக்கு பிறகு வேலைக்கு போயிடுவானா, அவனை படம் பார்க்குறதுக்காக புதுசாக விஜய் படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கான், நண்பர்களோட படத்துக்கு போயிடுவான். புரியுதுங்களா உங்களுக்கு எந்த மாதிரியான தீனி இந்த சமூகத்தில் அரசுகள் ஊடகத்தின் வாயிலாகவும் அதிகாரத்தின் வாயிலாக இங்கே உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறான்னு நீங்கள் சிந்திச்சிடக்கூடாதுன்றெல்லாம் அவன் உறுதியாக இருக்கிறான். நீங்கள் முதல் மனுஷனாகவே இருந்துடக்கூடாதுன்றல ரொம்ப உறுதியாக இருக்கேன்ற நீங்கள் விளங்கிக்கிறணும். நீ மனுஷனாகவே இருக்கக்கூடாது. நீ மனுஷன் ஆகிட்டேன்னா நீ தமிழன் ஆயிடுவ. நீ மனுஷனே ஆகக்கூடாதுன்றதான் அவனுடைய மிகப்பெரிய வடிவமே. நீ மனுஷனாகவே இருக்கக்கூடாது. நான் சொல்கிற தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கணும். கலவரம் நான் சொன்னால் நீ போய் வெட்டிட்டு வந்துடணும். நான் கலவரம் மட்டும்தான் சொல்லுவேன், நீ போய் வெட்டிட்டு வந்துடணும். அதான் வெட்டுவேன் நம்மளால். இங்கே அனைவருமே என்னவா இருக்கிறோம்? சாதியாக இருக்கிறோம், மதமாக இருக்கிறோம். இருக்கமா இல்லையா? சாதியாக இருக்கிறோம், மதமாக இருக்கோம். இருக்கமில்ல? நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்க, தமிழனா இருக்கமா? இருக்கிறோமா?
இங்க பெருவாரியா தமிழனா இல்லை, தமிழன் தமிழ் மண்ணில் பிறந்திருப்போம். ஆனா தமிழனா நம்முடைய வாழ்வியலை ஒரு நாளும் உணர்ந்து வாழ்ந்ததில்லை. நம்ம சாதியாத்தான் இருக்கிறோம், மதமாத்தான் இருக்கிறோம். எது தமிழனோட உணர்வை மழுங்கடிக்குது, மறக்கடிக்குது? சாதியும் மதமும். அதை தாண்டி இருக்கிற திராவிட அரசியல் பின்புலத்துல, அந்த பின்புலத்துல முழு வடிவமா இருக்கிறது பிராமண அரசியல். இதையெல்லாம் நீங்கள் உள்வாங்கி கொண்டு நாம் தமிழர்களாக நம்மை உணர்ந்து கொண்டு நம் ஒரு வரலாறு சார்ந்திருக்கக்கூடிய மொழியும் மொழி சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் பாரம்பரியத்தினுடைய ஆண்ட இந்த தமிழகம் முழுவதும் கட்டி ஆண்ட அந்த மன்னர்களுடைய சிலை தமிழகம் முழுவதும் நிறுவ வேண்டும். அவர்களுடைய சின்னங்கள் மீண்டும் மதுரையில் மீன் சின்னம் நிறுவப்பட வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டு இந்த மீன் சிலைக்காக தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற தமிழர் கட்சியினுடைய நிறுவன பொதுச் செயலாளர் theeran thirumurugan தோழருடைய கரத்தை வலுப்படுத்தி மீண்டும் மீன் சிலையை நிறுவ அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டுமாய் இந்த நேரத்தில் கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.